ஐந்து கரத்தனை யானை முகத்தினை எந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ நான் கேட்கும் வரமெல்லாம் தந்தருள வேண்டும். தாய் தந்தையர் திருவடி சரணம், சத்குரு பகவான் திருவடி சரணம், விநாயகமூர்த்தி திருவடி சரணம், பதினெண் சித்தர்கள் திருவடி சரணம், சப்தமா மகரிஷிகள் திருவடி சரணம், சக்தி பரம்பொருள் திருவடி சரணம், உலகமகா சித்தர்கள் திருவடி சரணம், உலகமகா ஞானியர்கள் திருவடி சரணம், முப்பத்து முக்கோடி தேவர்கள் திருவடி சரணம், இயேசு பகவான் திருவடி சரணம், முகமது நபிகள் திருவடி சரணம், புத்த பகவான் திருவடி சரணம், ராகவேந்திர சுவாமிகள் திருவடி சரணம், ஜெய் சாய்ராம் திருவடி சரணம், கணக்கம்பட்டியார் திருவடி சரணம், ஈஸ்வரப்பட்டரையா திருவடி சரணம், பிரகாஷ் சுவாமிகள் திருவடி சரணம், அமலானந்த சுவாமிகள் திருவடி சரணம், அழகர் சாமி ஐயா திருவடி சரணம், பெரியாண்டவர் சாமி திருவடி சரணம், பேச்சி ராக்காச்சி அம்மன் திருவடி சரணம், லாடசன்னாசி பகவான் திருவடி சரணம், ராக்குப்பிள்ளை ஐயா திருவடி சரணம், செல்லத்தாயம்மாள் திருவடி சரணம், சுந்தரித்தாய் திருவடி சரணம், சுந்தரித்தாய் திருவடி சரணம், சுந்தரித்தாய் திருவடியே சரணம். எல்லா நண்பர்களுக்கும், ஆன்மீகம் சார்ந்த நண்பர்கள் அனைவருக்கும் என் உளமார்ந்த நன்றி நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனக்கு தெரிந்த சில விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். மனிதன் விதிப்படித்தான் வாழ வேண்டும் என்று உலகம் இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கிறது. நாமளும் அதோடு சேர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விதியை வெல்வதற்கான விஷயங்கள் உலகில் இருக்கின்றனவா என்று தேடும்போது படைத்த இறைவ இறைவன் மிகவும் அறிவ அறிவார்ந்த மிகப்பெரிய நிபுணர். ஆகையால் ஒரு விஷயத்தை உலகத்திற்கு கொடுத்தவர் அதற்கான நிவாரணங்களையும் உலகத்திலே தான் கொடுத்திருக்கிறார். அதை நாம் இவ்வளவு காலம் கண்டுபிடித்து வாழ்ந்தோமா என்றால் இன்னும் கண்டுபிடிக்கப்பட படாம் கண்டுபிடிக்காமலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்றுதான் தெரிகிறது. எந்த வகையில் என்றால், எல்லா மனிதர்களும் இறை வழிபாடும் பரிகாரங்களும் எந்த வகையிலெல்லாம் விதியை வெல்ல வேண்டும் என்று வேண்டுதலோ அல்லது எல்லா விஷயங்களையும் செய்து தான் பார்க்கிறார்கள். ஆனால் யாரும் விதியை வென்று வெற்றியாளராக எல்லாருமே நினைத்தபடி உயர்ந்த வாழ்க்கை வாழ்வதற்கு வாழ வாழவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். அப்படி வாழ்வதற்கான ஒரு வழி இருப்பதாக நான் உணர்கிறேன், புரிந்து கொண்டிருக்கிறேன். அதை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன்.
திரு திரு தெய்வம் தெய்வா தெய்வாம்சம் கொண்ட திரு எம்ஜி ராமச்சந்திரன் அவர்கள் அவர்களின் ஜாதகம் பார்க்கும்போது மிக பிரம்மாண்டமான ஒரு வெற்றிகரமான ஒரு ஜாதக அமைப்பு அந்த ஜாதகத்தில் இருப்பதாக தோன்றவில்லை. ஆனால் மிக பிரம்மாண்டமான உலகம் இதுவரை யாரும் அடைய முடியாத புகழை அடைந்து வெற்றிகரமாக வாழ்ந்திருக்கிறார்கள். அப்படி வாழ்ந்தவர்கள் எப்படி வாழ்ந்தார்? ஜாதகத்திலே மிக பிரமாண்டமான ஒரு அமைப்பு இருப்பதாக தெரியவில்லை. ஆனால் மிக பிரம்மாண்டமான புகழை இந்த யாரும் சந்திக்க முடியாத, வெல்ல முடியாத அளவுக்கு ஒரு மாசை பெற்று வாழ்ந்திருக்கிறார்கள். எப்படி வாழ்ந்திருக்கிறார் என்று தேடும் பொழுது அவர் அவர் வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயம் செய்திருக்கிறார்கள். என்னவென்றால், சிங்கம், இரண்டு சிங்கங்களை நாற்பது வருடங்களுக்கு முன்க முன்பாகவே எடுத்து வாங்கி வளர்த்திருக்கிறார். சிங்கத்தை வளர்க்கிற போது அவர் வாங்கி வளர்த்த அந்த நாளிலிருந்து அவருடைய நடைமுறைகளிலே மிக பிரமாண்டமான ஒரு வெற்றி கிடைத்திருக்கிறது. அப்படி கிடைத்ததை உணர்ந்தவர் இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறது என்று அதன் மேல் அதிகமான பாசத்தோடு அதை வளர்த்து காலம் எல்லா அந்த இந்த சிங்கத்தின் இறுதி காலம் வரை அதை தன்னிடமே வைத்திருந்து வளர்த்து இன்றும் அந்த ஆற்காட் ரோட்டிலே அவருடைய மாளிகையிலே அதை ரசாயன முறைப்படி பக்குவப்படுத்தி வைத்திருக்கிறார். அப்படி என்றால் அந்த சிங்கத்தோடு அவர் அதிக ஈடுபாடோடு பெற்ற தாயின் மேல் ரொம்ப அன்பு கொண்ட அவர் அதையும் தாண்டி ஒரு சிங்கத்தின் மீது அவர் அளவு கொண்ட அன்பு வைத்த வைத்திருந்ததனாலோ என்னவோ அதை ரசாயன முறைப்படி பட பதப்படுத்தி இன்னும் காத்து காத்து வரும்படியான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி வைத்திருக்கிறார்கள். அப்படி இந்த சிங்கத்துக்கும் இவருக்கும் என்ன தொடர்பு என்று தேடும் பொழுது இவர் பவகரணத்திலே, இவருடைய டேட்டா பெருத்துப்படி இவர் பவகரணத்திலே பிறந்திருக்கிறார். பவகரணத்துக்கான மிருகம் சிங்கம். சிங்கத்தினுடைய குணம் தைரியவான், நன்னடத்தை உள்ளவர். அவர் அந்த வகையிலே மிகவும் நல்ல நடத்தை, தை தைரியமானவர் என்பது உலகமே அறியும். அப்போ அந்த சிங்கத்தினுடைய குணம், அந்த குணத்தோடையே அவர் அவர் வாழ்ந்திருக்கிறார், அதை வளர்த்திருக்கிறார், வெற்றி கண்டிருக்கிறார். கர்ணத்தை இயக்கினால் வெற்றி அடையலாம் என்கிறது இதன் மூலமாக நம்மளால் நம்மால் உணர முடிகிறது. எம்ஜிஆர் ஒருவரை மட்டுமே நாம் பார்த்துவிட்டு அதை முழுவதுமாக நம்ப நம் நம்பலாம் என்ற நம்ம நம்பிக்கொள்ள முடியாது. இதே மாதிரியான இன்னும் பெரிய பெரிய வெற்றியாளர்களை பார்க்கும் பட்சத்திலே திரு திருமதி ஜெய ஜெயலலிதா அம்மா அவர்கள் யானை கரணம் கரசை கரணத்திலே பிறந்திருக்கிறார்கள். அவர்களுடைய டேட்டா பர்த்படி கரசை கரணம் வெற்றியாளர் என்கிற குணத்தை கொண்ட கரணம். அப்படி அந்த யானையை அவங்க அவர்கள் ஒவ்வொரு கோயில்களுக்கும் பரிசாக வாங்கி கொடுக்கும் கொடுக்க கொடுத்து கொண்டிருந்தார்கள். கொடுக்கும் பொழுது அந்த யானையினுடைய யானை கொடுத்த காலத்தில் அவர்களுடைய ஒவ்வொரு வாழ்க்கை வாழ்க்கையில் ஒவ்வொன்றும் மிக பிரம்மாண்டமான வெற்றியை நோக்கி நகர்ந்ததை உணர்ந்தார்களோ என்னவோ தெரியவில்லை. யானைகளுக்கு புத்துணர்ச்சி முகாம் அமைத்து அந்த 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 முகாமிலே கொண்டு போய் யானைக்கு யானையை நல்ல முறையிலே பராமரித்து அதை செய்து செய்து செய்தார்கள். செய்த காலத்தில் அந்த அந்த மாதிரியான காலகட்டத்தில் தான் யானையை முகாம் கொண்டு போன காலகட்டத்தில் காட் ஆரம்பித்த காலகட்டத்தில் தான் தமிழ்நாட்டின் முப்பத்தி எட்டு தொகுதியையும் தனித்து நின்று பிரமாண்டமான வெற்றியை, இதுவரை எந்த கட்சிகளும் பெறாத ஒரு வெற்றியை தனித்து நின்று முப்பத்தெட்டு தொகுதியை ஜெயித்தார்கள். இந்த வரலாறு வேறு எந்த கட்சிக்கிட்டையும் கட்சியும் அடைய பெரிய இந்திய அளவிலே உள்ள கட்சிகள் கூட இந்த இவ்வளவு பெரிய வெற்றியை பெ தனித்து பெற்றதில்லை. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பு அந்த யானையை அவர்கள் யானை கரணத்தை இயக்கியதால் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது. அதே போலவே சாண்டோ சின்னப்பா தேவர் அவர்கள் சாண்டோ சின்னப்பா தேவர்களும் தேவரும் எம்ஜிஆரும் நெருங்கிய நண்பர்கள், அன்பார்ந்த நம்ம ரொம்ப மரியாதைக்குரிய நட்பு, பெரிய மிக பிரம்மாண்ட பிரமாண்டமாக பேசப்படக்கூடிய ஒரு நட்பாக அவருடைய நட்பு இருந்திருக்கிறது. அவர் தன்னுடைய க அவருடைய கரணம் கரசை கரணம், அதற்குள்ள மிருகம் யானை. யானைக்கும் தேவருக்கும் எந்த அளவுக்கு உதர உறவு இருக்கிறது என்பது சினிமா பார்க்கும் அத்தனை நபர்களுக்கும் தெரியும். தண்டாயுதபாணி பிலிம்ஸின் முதல் ஆரம்பம் ஆரம்பமே யானை வந்து பிளிரும், படம் முடியும் போதும் யானை வந்து பிளிரும். அப்படி தன் படங்களில் அனைத்திலும் யானை யானையினுடைய அந்த யானையை வைத்து அவருடைய கர்ணம் என் கர்ணம் என்று புரிந்து வைத்தார்களோ புரியாமல் வைத்தார்களோ தெரியவில்லை. ஆனால் அந்த கர்ணம் போட்டதனால என்னவோ, கர்ண எம்பளம் போட்டதனால என்னவோ, அனைத்து படங்களும் மிக பிரமாண்டமான வெற்றியை அடைந்திருக்கிறது. அதிலும் எம்ஜிஆரின் பதினாறு படங்களை இயக்கி பதினாறும் சூப்பர் ஹிட்டாக வெற்றி அடைந்திருக்கிறது. அப்போ கர்ணத்தை இயக்கு இயக்குவதனால் ஒரு மனிதன் விதியை விதி விதிப்படி வாழ்வதை வாழ்வதிலிருந்து விதியை வென்று வாழலாம் என்ப என்பது நல்லாக நன்றாகவே புலனாகிறது. இது மாதிரி மோடிஜி அவர்கள், ப பாரத பிரதமர் மோடிஜி அவர்களும் யானை கரணம்தான். அவருடைய டேட்டா பர்த் படி யானை கரணம்தான். யானை கரணம் வெற்றியாளருடைய கரணம். அதனால் அது ஆகையாலேயே அவர் சாதாரண நிலையிலிருந்து மிக பிரம்மாண்டமான உலகத் தலைவராக உயர்வு மிக மிக பெரிய அளவிலே உயர்ந்து வெற்றிகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்போ இந்த யானையினுடைய யானை கரசத்தில் உள்ளவர்கள் அவருடைய குணம் வெற்றியாளருடைய குணம். அதனால் ஆகையால் அவர் இவ்வளவு பெரிய உயரம் அடைந்திருக்கிறார் என்று என்பது ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த கர்ணத்தை இயக்கியிருக்கிறார் என்று தான் தோன்றுகிறது. சமீப சமீபத்தில் தமிழ்நா தமிழ்நாடுக்கு வந்திருந்த பொழுது ஸ்ரீரங்கம் யானையிடம் அவர் மிகவும் அன்பாக அதோடு பேசிக்கொண்டு இருந்ததாக கூட தோ சொல்லலாம். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமாக அதோடு இருந்து ரசித்து இணக்கமாக இருந்து விட்டு சென்றார்கள். ஒருவேளை அவர் அவருடைய கர்ணம் யானை கர்ணம் என்று தெரியுமோ என்னவோ தெரியவில்லை. ஆக யா தன் ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய கரணம், ஒவ்வொரு மனிதனுக்கும் உள்ள கரணத்தை இயக்கும் பட்சத்தில் மிக பிரமாண்டமான உயரத்தை அடைய முடியும் என்பது இன்னும் சில எடுத்துக்காட்டுகள் அதற்கு இருக்கிறது. முகேஷ் அம்பானி அவர்கள் டேட்டா பர்த் படி அவரும் கரசை கரணம்தான். அவருடைய பையன் ஆனந்த் அம்பானி அவர்களும் கரசை கரணம்தான். கரசை கரணம்தான். ஆகையால் மிக உலக பணக்காரர்கள் ஆகிவிட்டார்களா என்றா என்றால் அப்படித்தான் ஆகியிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அந்த கரண கரணத்தை இயக்கி இருக்கிறார்கள். உலகத்திற்கு இது தெரியுமா என்னன்னு தெரி தெரியும். ஆனால் ஆனால் ரொம்ப நெ நெருக்கமாக எல்லாருக்கும் தெ எல்லாருக்கும் பரவலாக தெரியாது. அவர்கள் யானைக்கு தனிப்பட்ட ஒரு மலை மலை ஏரியாவையே வாங்கி அதில் ஒரு ஆறு ஏழு யானைகளை வைத்து பராமரித்து அதை வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். அதிலும் ரொம்பவும் விரும்பி வேண்டி விரும்பி அதோடு இணக்கமாக அந்த ஆனந்த் அம்பானி என்பவர் அந்த யானையினுடைய வயது, யானையினுடைய பெயர், யானை பாகனனுடைய வயது, அவருடைய பெயர், எவ்வளவு காலமாக இவர்கள் எங்கெங்கெல்லாம் இருந்தார்கள் என்பதெல்லாம் விளக்கம் சொல்லும் வீடியோ ஒன்றை நான் பார்க்க நேர்ந்தது. அதிலே அந்தளவுக்கு ஈடுபாடாக தன்னுடைய கர்ணம் என்று புரிந்துதான் அதை வளர்க்கிறார்களோ என்னவோ தெரிய தெரியவில்லை. அப்படி வளர்ப்பதனால என்னவோ உலக நம்பர் ஒன் பணக்காரர்களாக உயர்ந்திருக்கிறார்கள். ஆக யானை கரணம் கரசை ஒவ்வொரு கரணத்துக்குள்ள யானை கரணமோ சிங்க கரணமோ புலி கரணமோ ஒவ்வொரு கரணத்து கரணத்தையும் அவரவர்களுடைய கரணத்தை அவரவர்கள் இயக்கும் பட்சத்தில், அது சார்ந்த சில விஷயங்களை செய்யும் பட்சத்தில் அவர்களுக்குள்ள உணவு, அவர்களுக்குள்ள உடை, அவர்களுக்குள்ள ஆபரணம், அவர்களுக்குள்ள நெத்தி பூச்சு, இது மாதிரி ஒரு பதினைந்து விஷயம் இருக்கிறது. அதையெல்லாம் முடிந்த அளவுக்கு அதை இயக்கும் பட்சத்தில் நாம் விதியை வென்று வெற்றிகரமான வாழ்க்கை வாழ முடியும் என்று நன்றாக உணர்கிறது உணர முடிகிறது.
உலகம் உலகம் தோன்றிய காலத்திலிருந்து எல்லோ வாழ்ந்து கொண்டிருக்கிற இத்தனை ஜோதிட ஜாம்பவான்களும் பூஜை புனஸ்காரம் பண்ணும் மிகப்பெரிய வல்லுநர்களும் பரிகாரங்களை செய்து கொண்டிருக்கும் இத்தனை நபர்களுக்கும் நபர்களும் இதை உணர்ந்தார்களா என்ன என்று தெரியவில்லை. ஆனால் சத்தியமாக கர்ணத்தை இயக்கும்போது ஒரு மனிதன் முடியாது என்ற விஷயம் எதுவுமே இல்லை. அவனவன் துணை சா அவ அவனவன் துறை சார்ந்த மிக பிரம்மாண்டமான வெற்றியை அடைந்து வெற்றிகரமாக வாழ முடியும் என்று நன்றாகவே உணர முடிகிறது. நான் எனக்காக இந்த விஷயத்தை கண்டறிந்து எனக்கு பயன்படுத்தி கொண்டிருக்கிறேன். என் நண்பர்கள், சொந்த பந்தங்களுக்கு, உள்வாங்குபவர்களுக்கு அவர்களுக்கு நான் இதை பயன்படுத்துகிறேன். மிக பிரம்மாண்டமான வெற்றியை அடைகிறார்கள் என்பது சத்தியம். ஆகவே எல்லோரும் எல்லாமும் பெற்று தோல்வியில்லாத வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்வதற்கு ஒரு அரிய விஷயமாக இது இருக்கிறது. இன்றும் இன்னும் ஆழமாக இதை சொல்ல வேண்டுமானால், ஒவ்வொரு மனிதனும் பல பிறவிகள் பிறந்து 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 அதனுடைய முதிர்ச்சியாக மனித பிறப்புக்கு வந்திருக்கிறான். அப்படி அது புல்லாகி பூண்டாகி புழுவாகி அப்படியே பல்விருஷமாயின்னு அது வரிசையாக நம்ம ஒரு பிறப்பெடுத்ததாக மகான்கள் சொல்கிறார்கள். அந்த வகையிலே நாம் ஒவ்வொரு மனிதனும் இதற்கு முந்திய பிறப்பின் அந்த மிருகத்தின் வாசனை நமக்குள் இருக்கிறது. மனிதன் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவையின் கலவை என்ற அந்த வாசகங்களுக்கு தகுந்த மாதிரியான ஒவ்வொரு மனிதனுக்கு பின்னாலும் அவன் போன பிறவியில் என்ன மிருகமாக பிறந்திருந்தார்களோ அந்த வாசனை ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கிறது. இதை உற்று நோக்கி கவனிக்கும் போது ஆச்சரியமாக இருக்கிறது. அந்த ஒரு பஞ்ச பஞ்சாங்கத்து பஞ்ச அங்கம் என்று பஞ்சாங்கம் இருக்கிறது ஜோதிடத்தில். அதில் லக்னம், ராசி, திதி, நட்சத்திரம், கர்ணம். இந்த வகையிலே மற்ற மற்றவைகளை விட கர்ணம் என்பது ரொம்ப சுருக்கமாக பன்னெண்டு மணி நேரத்துக்கு ஒரு முறை கர்ணம் மாறுகிறது, நுட்பமாக இருக்கிறது. அப்போ இந்த கர்ணம் கர்ணம்ங்கிறது நம்முடைய போன பிறவியினுடைய கணக்காக இருக்கிறது. அந்த அந்த கர்ணத்தினுடைய வாசனை நமக்கு இருக்கிறது, அது நன்றாகவே உணர முடிகிறது. அந்த அதன்படி நாம் போன பிறவியினுடைய அனுபவத்தின் அனுபவத்தின் சக்திகளையும் இந்த பிறவியில் நாம் இதுவரை வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த அனுபவத்தின் சக்திகளையும் இணைக்கும் பட்சத்தில் நமக்கு என்ன செய்தால் சக்சஸான வாழ்க்கை வாழ முடியும், எதை செய்தால் வெற்றி கிடைக்கும், எதை செய்தால் தோல்வி கிடைக்கும் என்கிற தெளிவான ஒரு அறிவு இயற்கையாகவே நமக்கு வந்து சேருகிறது. அப் அந்த அந்த வகையிலே அடுத்து நாம் செய்யும் அனைத்து விஷயங்களும் வெற்றியாகவே அமைகிறது. வெற்றி பெற்று மிக பிரம்மாண்டமான உயரத்தில் ஒவ்வொரு மனிதனும் தான் தான் இருக்கும் துறை சார்ந்து மிக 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 உயரமான வாழ்க்கை வாழ முடியும் என்று நி நிதர்சனமாக சொல்ல முடிகிறது. எனவே எல்லோரும் கர்ணம் என்கிற இந்த விஷயத்தை பார்த்து அதன்படி எல்லோரும் எல்லாம் பெற்று வெற்றிகரமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம். அன்புடன் Crvijayamurugesan, மதுரை.